நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, அதுவும் இல்லாமல் நீங்கள் எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த பதினைந்து நாட்கள் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதெல்லாம் பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, இந்த அதை இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மேசராசியில் அமர்ந்திருக்கிறார். பதினாலாம் தேதி ரிஷபராசிக்கு மாற இருக்கிறார். செவ்வாய் மீன ராசியில் இருக்கிறார். புதன் வக்கரக நிவர்த்தி அடைந்து மேசராசியில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மேசராசியில் சஞ்சரிக்கின்றார். கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரகநிலை மாற்றங்கள் அமைந்திருக்கு. வேறு கிரகநிலை மாற்றங்கள் எதுவும் இந்த பதினைந்து மாற்றங்கள் இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது, எந்த ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமா பார்க்கலாம் வாங்க. சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவானை அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன் மூணு நான்கு ஆகிய வீட்டில் இருக்கிறார். வீணான விவகாரங்களெல்லாம் உங்கள் வீட்டு வாசல்ல வந்து நிற்கும். அதிகமான பிரச்சனைகளையும் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து நிற்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக தான் இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறதெல்லாம் நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஒரு சந்தோஷம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே டைமில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் பேச்சில் நிதானமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலையும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா வர இருக்கிற சிக்கல்லாம் நீங்கள் மாட்டிக்காமல் உங்களை காப்பாற்றிக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தாலையும் உங்களால் ஓரளவுக்கு அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய முயற்சியெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபட முடியும். செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். பழைய வாகனங்கள் பழுது பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. வீட்டை ஏதாவது புதுப்பிக்கலாம் அப்படின்னு சில பேர்லாம் முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம்.
வேலை தேடி அலைந்தவர்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளிநாடு சென்று வேலை செய்யலாம் அப்படின்லாம் சில பேர் முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அதற்கான முயற்சியெல்லாம் இப்போ ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி ஏதாவது வாக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒன்றுக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. அதுவும் இல்லாமல் உங்களுடைய முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று வாக்கு கொடுங்க. ஜாமீன் கையெழுத்து இதில் மாதிரி எதிலாவது போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப யோசித்து செய்யுங்க, போடாதீங்க. போட்டிங்கன்னா நிறைய பிரச்சனைகள் எல்லாம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் ஜாமீன்லாம் கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குரு நான்காம் வீட்டில் இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது விளையாட்டு போட்டிகள்லாம் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆன்லைன் வர்த்தகத்தெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நிறைய நஷ்டம், நிறைய பிரச்சனைகளை சந்தித்த உங்களுக்கு இனிமேல் கொஞ்சம் லாபம் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கே தோணும். சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். எல்லா வகையிலும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஆனால் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துட்டு போகும். இதனால் மட்டும் உங்களால் மன கஷ்டம், மன பிரச்சனை, மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திருமண காரியங்கள்லாம் தடைபட்டுக்கிட்டே இருந்தவங்களுக்கு இனிமேல் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா திருமண வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடைய வெளி வட்டார செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். பெரியோர்களின் சந்திப்பால் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சில பேர்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் விரிவுபடுத்துனீங்கன்னா நிச்சயமாக இதில் லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சனி ஒன்றாம் இடத்தில் இருக்கிறார். அலைச்சல்கள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் சின்ன சின்ன சோர்வுகள் உங்களுக்கு உண்டாவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் எதிர்பாராத வகையில் சில பண வரத்தெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நீண்ட நாளாக பணம் வாங்கிட்டு உங்களுக்கு கொடுக்காம இருந்துருப்பாங்க. நீங்களும் பல டைம் கேட்டுட்டு அந்த பணம் வராது அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த பணம் இப்போ திரும்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கேது எட்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் கோவில் திருப்பணிகள் அல்லது கோயில் ஆலயங்களுக்கு உதவி செய்வது இந்த மாதிரி பயணங்கள்லாம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதில் முழு மனதில் ஈடுபடுறதுனால உங்களுக்கு மனதில் ஒரு இனம் புரியாத குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தது இல்லை, அதெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆத்ம சந்தோஷமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாங்க, இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம்.
நாட்களும் சூரியன் சந்திரன் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாரு. இதனால நம்மளுடைய அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் மற்ற இரண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம். குடும்பஸ்தானத்தில் ராகு செவ்வாய், ஆயுள் ஸ்தானத்தில் கேது, ஜென்மஸ்தானத்தில் சனி என சஞ்சாரம் இருப்பதனால அதிகபட்சம் கவலைகள்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளும் வம்புகளும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பேசுவது கொஞ்சம் நல்லது. இந்த நேரத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாவதுனால தொழிலில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அதே மாதிரி நீங்கள் தொழிலெலாம் சில பேர் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதை விரிவுபடுத்துறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியிலையும் நீங்கள் ஈடுபடலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ப பதினைந்து நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக தான் அமைந்திருக்கு. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. வீண் வம்பு வாதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். திங்கட்கிழமை வரை உங்களுடைய சூரியன் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதும் குருவின் பார்வை உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வேலை வேணும்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி படிப்பு மேல் படிப்பில் இருந்த தடைகள் அனைத்துமே படிப்படியாக விலகி இப்போ நீங்கள் விரும்பிய ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்திடுவாங்க. அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நாட்களை விட இந்த நா வாரங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்தும் கிடைக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வம்புகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மாணவர்கள் பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்துட்டு வாங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு சனி பகவான் ஜென்ம சனியினால சின்ன சின்ன பிரச்சனைகளும் வம்புகளும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களால் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வர முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாக படித்துட்டு வாங்க. விளையாட்டு போக்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்துட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுநாள் வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செயலில் ஒரு வேகம் இருக்கும். அந்த வேகத்தின் மூலிமா நிறைய ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு செயலையும் ரொம்ப துணிச்சலாக செயல்படுவீங்க. அந்த செயலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயல்படுவீங்க.
அதனாலேயே அந்த தொழிலில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதிகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேருக்கெல்லாம் வம்பு வழக்குகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி அந்த வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் முடிந்த அளவுக்கு வம்பு வழக்குகளில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிய முதலீடுகள் இந்த வாரம் துவங்குவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிதாக தொழில் தொடங்குற மாதிரி, தொழிலை விரிவுபடுத்துகிற மாதிரிலாம் சில பேர்த்துக்கு எண்ணங்கள் வரும். அதெல்லாம் விரிவுபடுத்துனீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு காளியம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள், கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். காளியம்மன் கோவிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். நம்பிக்கையோடு வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.